அரசியல்வாதிகள் மீது குற்றச்சாட்டுகள் உயர்ந்து வரும் நிலையில் வானூரில் வெளிச்சத்துக்கு வந்த சம்பவம் அதிகார துஷ்பிரயோகம் குறித்து கடுமையான கேள்விகளை எழுப்பியுள்ளது. விழுப்புரம் அருகே உள்ள வானூர் பகுதியில் திமுக கட்சியின் மேற்கு ஒன்றிய பொறுப்பாளரான பாஸ்கரன் மீது ஒரு திருமணமான பெண் கொடுத்த அதிர்ச்சிகரமான புகார் அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆபாச வீடியோவை காட்டி அச்சுறுத்தி கடந்த 6 மாதங்களாக தொடர்ச்சியாக தன்னை பாலியல் பலாத்காரம் செய்து சித்திரவதை செய்ததாக அந்த பெண் குற்றம் சாட்டியுள்ளார். இது திமுக ஆட்சியின் கொடூரமான முகத்தை வெளிப்படுத்துவதாக விமர்சனங்கள் கூறுகின்றனர். இந்த புகாரின் அடிப்படையில் உள்ளூர் காவல்துறையினர் உடனடியான வழக்கு பதிவு செய்து விரிவான விசாரணையை தொடங்கியுள்ளனர். திமுக ஆட்சியில் பல்வேறு மாவட்டங்களில் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், இளைஞரணி நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பாலியல் வன்கொடுமை, மிரட்டல், கொலை முயற்சி உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளில் சிக்கியுள்ளனர். அவற்றில் பெரும்பாலான வழக்குகள் கட்சி செல்வாக்கால் மெதுவாக நடப்பதாகவோ அல்லது திசை திருப்பப்படுவதாகவோ புகார்கள் எழுந்துள்ளன. சட்டமன்ற உறுப்பினர்கள் முதல் உள்ளாட்சி பிரதிநிதிகள் வரை போதைப்பொருள் கடத்தல், மணல் கொள்ளை, அடாவடி வசூல், சாராய வியாபாரம் என பல்வேறு சட்டவிரோத செயல்களில் திமுக நிர்வாகிகள் தொடர்பு படுத்தப்படுவதும், ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி காவல்துறையையும் நீதிமன்றத்தையும் கட்டுப்படுத்த முயல்வதுமாக விமர்சனங்கள் வலுத்து வருகின்றன. குறிப்பாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பான வழக்குகளில் கட்சி நிர்வாகிகளுக்கு பாதுகாப்பு அரண் போடப்படுவதாகவும், பாதிக்கப்பட்ட பெண்களை மிரட்டி சமரசம் செய்து வைப்பதாகவும் தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள் எழுந்து வரும் நிலையில், தற்போதைய விழுப்புரம் சம்பவம் திமுகவில் உள்ளார்ந்த அடக்குமுறை மற்றும் பெண்கள் விரோத போக்கை மீண்டும் உலகறிய வைத்திருக்கிறது என விமர்சனங்களும் எதிர்க்கட்சிகளும் சுட்டிக்காட்டுகின்றனர்.